வெள்ளை சோள மாவு வச்சு சப்பாத்தி, பூரி, முறுக்கு, இடியாப்பம் போன்ற நிறைய ரெசிபிஸ் செய்யலாம். ஸோ அதுக்கான மாவு எப்படி ரெடி பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் வெள்ளை சோளம். இதை வந்து நல்லா புடச்சி தூசியெல்லாம் எடுத்துட்டு இப்போ வந்து கழுவிட்டு அதில் கல் இல்லாமல் அரிசி எடுத்துக்கிறேன். இதை வந்து ஊற வைக்க தேவையில்லை, ஜஸ்ட்டு கழுவுனா மட்டும் போதும். கழுவிட்டு இது மாதிரி நீட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நல்ல வெயிலில் காய வைக்கணும். நல்ல வெயிலில் காய வைக்கும்போது தான் மாவு வந்து நல்லா அரைஞ்சி வரும். ஸோ வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்க, இல்லை ஹெல்த்தியான ரெசிபிஸ் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதை ட்ரை பண்ணலாம். இதோட ரெசிபிஸ் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நான் போட்டிருக்கேன். இது நல்லா காஞ்சதும் மில்லில் கொடுத்து நம்ம அரைச்சிட்டு வந்தோம்னா சூப்பரான வந்து வெள்ளை சோள மாவு ரெடி ஆயிரும். இதை வச்சு நிறைய ரெசிபிஸ் வந்து நான் ஃப்யூச்சர் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் இடியாப்பம் அண்ட் முறுக்கு ரெசிபி இருக்குது. அதோட வெள்ளை சோளத்தை வச்சு இட்லி ரெசிபியும் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணுங்கள். Thank you.